Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் இப்போ நம்ம பார்க்குற அனுபவம் கனகம்மா ராமசாமி சந்தன பாதுகை, சந்தன கலவை கொண்டு போய் Periyava திருப்பாதங்கள் பதிய வச்சு தன்னோட வீட்டில் கொண்டு வந்து வச்சா 3 மாதம் வரைக்கும் நல்லா இருந்தது. பூஜை பண்ணினா அந்த சந்தன கலவையில் வெடிப்புகள் காணப்படுகின்றன. சந்தனம் காஞ்சி போச்சுன்னா வெடிக்கத்தானே செய்யும். இந்த அம்மா ரொம்ப கவலைப்பட்டு Periyava ட்ட போகலாம் என்னன்னு கேட்கலான்னு எடுத்துன்னு வந்தாச்சு. கூட்டமான கூட்டம் Periyava சந்நிதியில். இந்த அம்மா Periyava ளை மெல்ல நெருங்கி இந்த பாதுகைகளை, அதாவது சந்தன கலவையை அவருடைய பார்வைப்படும்படியான இடத்துல வச்சுட்டான். Periyava யாரும் யாரு கூடயும் பேசிகிட்டு இருக்கா. அன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்கா, நிறைய முக்கியஸ்தர்கள் அன்றைக்கி வந்திருக்கா, மடத்துக்கு வந்திருக்கா. Periyava எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் Periyava இந்த பாதுகையை பார்த்துட்டா. மேலே புஷ்பத்தெல்லாம் போட்டு வச்சுருக்கா இல்லையா. அப்போ Periyava ளுடைய சிரசில் ஒரு வன்னி மாலை, வன்னி இலை, இந்த மாலை இருந்தது. அந்த வன்னி மாலை எடுத்து அப்படி போடுறாளாம். அந்த பாதுகைக்கு மேலே அப்படி போடுறான், அப்படி போடுறான். இந்த வன்னி இருக்கு பற்றில, வன்னி வில்வம், இது ரெண்டும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிரீத்தி. மகாபெரிவாளுக்கு வில்வ மாலை அணிவிப்பது பக்தர்கள் வழக்கம். வன்னி இலை மாலை அணிவிப்பது பக்தர்கள் வழக்கம். கொன்றை பூக்கள் மாலை அணிவிப்பது வழக்கம். இதெல்லாம் இந்த கொன்றைப்பூ, வன்னி இலை, வில்வ இலை, இதெல்லாம் சாட்சாத் பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிரீத்தியானது. ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த வில்வத்தோட மகிமையெல்லாம் எக்கச்சக்கம். ஒரு திரிதளம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வில்வ இலையை சிவபெருமானுக்கு நாம் அர்ப்பணம் செய்தாலே அந்த அளவுக்கு பலன் என்று சொல்லப்படுகிறது. விநாயகப் பெருமானுக்கு ஒற்றை அருகம்புல், ஒரே ஒரு அருகம்புல்ல விநாயகப் பெருமானுக்கு சாற்றினாலே அத்தனை சிறப்பு சொல்லப்படுகிறது. இந்த வன்னிங்கிறதுக்கு அவ்வளவு சிறப்பு. இந்த வன்னி இலை பார்த்தேன்னா ரொம்ப குட்டியோண்டு இருக்கும். புளிய மரம் பார்த்துருப்பேன் கிராமத்தில், புளிய மரம், இந்த புளிய மரத்தை இலையை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். சில திருத்தலங்களில் வன்னி மரம் ரொம்ப விசேஷம். வன்னி மரமே இருக்கும். என்னோட சொந்த ஊர் வந்து திருப்புறம்பயம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில். தலவிருட்சம் புன்னை மரம். ஆனால் வன்னி மரம் அந்த கோவிலில் உள்ளே நுழையும் போதே இடது பக்கமாக ஒரு இடத்துல வன்னி மரத்தை பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த திருப்புறம்பயம் தலபுராணத்தோடு வன்னி மரத்திற்கு தொடர்பு. பெரிய கதை. ஒரு திருவிளையாடற் புராணத்தில் இந்த வன்னி மரம் சாட்சி சொன்னதாக ஒரு கதை உண்டு திருவிளையாடற் புராணத்தில். இந்த வன்னியில் சிவபெருமானுக்கு ரொம்ப பிரீத்தி. அதை மகா பெரியவாளுக்கு அன்னைக்கு யாரோ அனுபவிச்சிருக்கா, கொண்டு வந்து வச்சிருக்கா. Periyava தன்னோட சிரசில் போட்டுன்னு இருக்கா. அந்த வன்னி மாலையத்தான் அப்படி அந்த பாதுகை மேலே போடுறான். இந்த அம்மா யார்? இந்த அம்மா எதுக்காக வந்திருக்காங்க? இந்த அம்மா வந்தது பாதுகையில் வெடிப்பு இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணணும் Periyava, எப்படி சரி பண்ணுறது Periyava, எனக்கு தெரியல Periyava, நீங்கள் சொல்லணுங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கா. இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய விஷயமா கிடையாது. Periyava சம்மந்தப்பட்டது, Periyava தான் சொல்லணும். அதுக்காக இந்த அம்மா இங்கே வந்திருக்கா. ஆனால் பாருங்க, இந்த அம்மா Periyava ளை நெருங்கி கேட்க முடியல, நெருங்கவே முடியல. இன்னைக்கு கிட்டக்க போய் Periyava இந்த அம்மாவுடைய முகத்தை பார்த்தால்தானே பேச முடியும். இந்த அம்மாவுடைய முகத்தையே பார்க்க முடியல, Periyava ளும் பார்க்கல, இந்த அம்மா கிட்டக்க போக முடியல. இந்த சமயத்தில் தான் இந்த வன்னி மாலையை அது மேலே Periyava தூக்கி போட்டார். இந்த அம்மா பரவசத்தோடு கைகளை கூப்பி Periyava ளை பார்த்து ஒரு நன்றி பெருக்கோடு இந்த அம்மா பார்க்கிறார். என்னென்னா, அடடா நம்ம சொல்லவே இல்லை, ஆனால் Periyava கரெக்டாக பார்த்துட்டார், இந்த பாதுகையை பார்த்தாச்சு, நம்மளையும் பார்த்தாச்சு, Periyava அனுகிரகம் கிடச்சுடுத்து அப்படின்னு சந்தோஷப்பட்டு, சரி Periyava ட்ட கேட்கலாம், Periyava இப்போ தானே இந்த வன்னி மரத்தோட வன்னி இலையோட மாலையை நமக்கு இந்த பாதுகைக்கு கொடுத்துருக்கார், இப்போ நம்ம கேட்கலாம்னு சொல்லிட்டு இந்த அம்மா தயாராரா. Periyava அந்த பாதுகையில் வெடிப்பு வந்துடுத்து சொல்கிறதுக்கு தயாராரா. Periyava ள்கிட்ட பேச முடியல. Periyava அடுத்து எங்கேயோ போயிட்டார், யார்ட்டையோ போயிட்டார்.
இந்த அம்மாவோட மனசில் ஒரு கவலை. என்னத்தான் Periyava ஒரு வன்னி மரத்து வன்னி இலையோட மாலையை போட்டாலுமே இந்த அம்மாவுக்கு ஒரு கவலை மனசுக்குள்ள, என்னடா அது இன்னைக்கு நடக்கலையே, கேட்க முடியலையே அப்படின்னு இந்த அம்மாவோட மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆதங்கம். நிற்கிறா, கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, Periyava திரும்புகிற வழியாக தெரியல, பக்கத்தில் வர்ற மாதிரி தெரியல. அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? இன்றைக்கி நமக்கு கொடுப்புன்னு அவ்வளவுதான். இந்த மகானுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு இவ்வளவுதான் நமக்கு கிடச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு அந்த வன்னி இலை போட்டிருக்கா இல்லையா, இந்த இலை மூடியிருக்கா இல்லையா, அதை அப்படியே எடுத்துண்டு பத்திரமா எடுத்துண்டு வீட்டுக்கு திரும்புகிற. வீட்டுக்கு திரும்புகிறப்பவும் இந்த அம்மாவுக்கு என்ன ஒன்று மனசில் ஓடுறதுன்னா, இந்த பாதுகை வெடிப்புகளை எப்படியானு சரி பண்ணணும். நம்ம Periyava கிட்ட தான் கேட்க முடியல, Periyavaட்ட கேட்க முடியல. ஆனால் நம்ம யாரானு நமக்கு தெரிஞ்சவாள்கிட்ட இந்த பக்தி இந்த விஷயம் இருக்கிறவாகிட்ட நம்ம கேட்கணும். கேட்டால் நம்ம அவ சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றி இந்த சந்தன பாதுகை சந்தன கலவையை நம்ம சரி பண்ணணும், ஏதானும் சரி பண்ணலாம், ஏதான ஒரு உபாயம் சொல்லுவா, ஒரு வழி சொல்லுவான்னு இந்த அம்மாவுடைய மனசில் ஒரு எண்ணம். வீட்டுக்கு வருகிற போது யாருக்கிட்டையானு கேட்கலாம் அப்படின்னு இந்த அம்மா நினைக்கிறா. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.